இப்போ காவேரி குடும்பம் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, நிவின் வீட்டிலேருந்து கிளம்புறாங்க. ஸோ ரெண்டு நாள் முடிஞ்சிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு இப்போ போயிட்டு வந்து நிவினோட அம்மா கிட்ட ரொம்ப நன்றி ரெண்டு நாள் வந்து தங்க வச்சதுக்கு அப்படின்னோடனே, நல்லவே ரெண்டு நாளையாவது கிளம்புறீங்களே, சரி சரி கிளம்புங்க அப்படின்னு சொல்லிட்டு மூஞ்ச ஒரு மாதிரி வச்சுக்கிட்டு இப்போ நிவினோட அம்மா கிளம்ப சொல்கிறாங்க. இப்போ எல்லாருமே பரவாயில்ல, இதாவது சொன்னால் இதுக்கு மேலே எதுவும் பிரச்சனை பண்ணாமல் நல்லபடியாக நம்மளும் கிளம்பியாச்சு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே ஒரு பக்கம் புது வீட்டுக்கு போகிறாங்க. புது வீட்டுக்கு போன உடனே அங்கே வந்து சாரதா சொல்கிறாங்க, பெரிய வீடாக இருக்கே தம்பி, இதுக்கு வாடகைலாம் ஜாஸ்தி இருக்குமே அப்படின்னோடனே, அதெல்லாம் இல்லாத பார்த்துக்கலாம், நான் தான் வந்து ஷூட்டிங்லாம் போகிறேன் இல்லை, இப்போ காசு ஓரளவுக்கு கிடச்சிது அப்படின்னா கண்டிப்பாக வந்து மேனேஜ் பண்ணிடலாம். அது மட்டும் இல்லாமல் எல்லாருமே வேலைக்கு போனால் கொஞ்சம் வந்து நம்ம இது பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லும்போது, ஆமாம்மா எல்லோரும் வேலைக்கு போகிறோம் அப்படின்னு சொல்லும்போது நம்ம காவேரியும் சொல்கிறாங்க, நானும் வேலைக்கு போகிறேன் அப்படின்னு. போதும் போதும், நீ வேலைக்கு போனது போதும், பிரச்சனை இழுத்துட்டு வந்தது போதும், இதுக்கு மேலே நீ வெளியில் எங்கேயும் போக வேண்டாம், தேவையும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு காவேரியை திட்டுறாங்க சாரதா வழக்கம் போல். ஸோ இன்னொரு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம காவேரிக்கு வந்து ஃபோனை ஸ்விட்ச் ஆன் பண்ணி பார்க்குறாங்க. மெசேஜ் வந்திருக்கு, ஹாய் பொண்டாட்டி அப்படின்ட்டு. நான் இங்கே தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு, உன்னை கண்டிப்பாக தேடி வருவேன்னு சொன்னேன்ல, நான் இங்கே தான் இருக்கேன் அப்படின்னு மெசேஜ்லாம் வரும்போது டக்குன்னு எங்கே அப்படின்னு திரும்பி திரும்பி பார்க்குறாங்க. எங்கே எங்கேன்னு சத்தம் கேட்குது, என்ன எங்கே எங்கேன்னு கேட்குது, எங்கே அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறாங்க காவேரி. பார்த்தா வெளியில் வந்து நிற்கிறாரு விஜய். விஜய் பார்த்துட்டு எப்படி இங்கே வந்துடும், ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு அம்மாவுக்கு தெரிஞ்சால் பிரச்சனை ஆகிடுமே, நான் என்ன பண்ணுறது அப்படின்னு ஒரு பக்கம் வந்து காவேரி ரொம்பவே யோசிக்கிறாங்க. ஸோ வெளியில் வந்து பார்த்தா எப்படி இங்கே வந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு காவேரி போயிட்டு ஒரு பக்கம் கத்தா, இன்னொரு பக்கம் நிவினும் இன்னொரு பக்கம் வந்து குமரன், உங்கள் தொல்லை வேணான்னு தானே இங்கே வந்து இங்கேயே வந்து தொல்லை பண்ணுறீங்களா, எதுக்காக வந்து நீங்கள் இங்கே வந்தீங்க அப்படின்னா, என்ன என் குடும்பத்தை தேடி நான் வந்தேன், எத்தனை நாள் எங்கள் வீட்டில் நீங்கள் தங்கியிருக்கீங்க அப்படிங்கிறப்ப ஒரு நாள் வந்ததுக்கே ஏன் இங்கே வந்தீங்கன்னு எல்லாருமே சத்தம் போடுறீங்க, அவ்வளோதானே நீங்கள் மே வச்ச பாசம் எல்லாமே, எப்படி உங்களெல்லாம் பிரிஞ்சு நான் இருப்பேன், அதெல்லாம் நான் இருக்க மாட்டேன், அதனால தான் உங்களை தேடி நான் வந்துட்டேன் அப்படின்னு சொல்ல காவேரிக்கான உள்ளுக்குள்ளே சந்தோஷமாக இருக்குது, வெளியில் பயப்படுற மாதிரி இருக்காங்க. ஸோ இன்னொரு பக்கம் வந்து இங்கே பாருங்கள், தேவையில்லாத வேலையெல்லாம் பண்ணிகிட்டு இருக்காதீங்க, அங்கே தான் உங்களால் எங்கள் நிம்மதியெல்லாம் போச்சு, எங்கேயுமா உங்கள் நிம்மதி போகும், எங்கள் நிம்மதி போகணும், தயவுசெய்து கிளம்புங்க அப்படின்னு உடனே, அதெல்லாம் நான் சொல்கிறத கேளுங்க கங்கா சிஸ்டர் அப்படின்னு, எப்படி உங்கள் பேரை சரியாக சொன்னா எப்போவுமே தப்பு தப்பாக தானே சொல்லுவேன் அப்படின்னு சொல்லி ஒரு பக்கம் வந்து விஜய் உங்களுக்கு முறைச்சிட்டே நிற்கிறாங்க. ஒரு பக்கம் கங்கா. அப்கமிங்கில் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறதெல்லாம் பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் அண்ட் இந்த மாதிரி அப்டேட்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.